அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது culture and sports 1 to 5th standard நடத்த சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நம்ம EMIS வெப்சைட்டில் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. எப்படி நம்ம அப்லோட் பண்ண சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். டீச்சர்ஸ் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம ஸ்கூல் லாகின்ல உள்ளே போயிடுங்க. நம்ம டேஷ்போர்டு இப்படி தான் வந்திருக்கும். அதில் ஸ்கூல் கிளிக் பண்ணுங்கள். ஸ்கூல் கிளிக் பண்ண நமக்கு நிறைய ஆப்ஷன் காமிக்கும். இதில் கீழே காம்படிஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அது கிளிக் பண்ணால் ப்ரோக்ராம்ஸ்னு இருக்கும். அது கிளிக் பண்ணிங்கன்னா CULTURAL & SPORTS இருக்கும். இதில் மிடில் ஸ்கூல்ஸ்னால் உங்களுக்கு 6 to 8, 9 to 10 கூட அந்த இதெல்லாம் காமிக்கும், பழசு காமிக்கும். நீங்கள் 1 to 5 மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். 1 to 5 select பண்ணிவிட்டு டைப் ஆஃப் காம்படிஷன் இண்டிவிஜுவலாக டீமான்னு கேட்குது. ஓகேங்களா? இதில் ரெண்டே ரெண்டு தான் டீம் வரும். ஒன்று வந்து நாடகம், ஒன்று வந்து டான்ஸு. இண்டிவிஜுவல் மீது எல்லாமே இருக்கும். இப்போ நான் இண்டிவிஜுவல் எடுத்துக்கிறேன். என்னென்ன காம்படிஷனோ முன்ன என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. வெப்சைட் வந்து முன்னாடி வந்து டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ்க்கு சப்ஜெக்ட் எதுவும் கொடுத்துருந்தாங்க, தலைப்பும் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை எடுத்துகிட்டு ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இன்கேஸ் நீங்கள் பழசு அப்லோட் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு என்ன பண்ணுங்க, ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம ஏற்றுனது கரெக்டாக இருக்கான்னு. தப்பாக இருந்தாலும் மறுபடியும் என்ன பண்ணிக்கங்க, நீங்கள் கரெக்ட் பண்ணிவிட்டு லிங்க்கை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸில் நம்ம என்ன தலைப்பு, நம்ம என்னென்ன தலைப்பில் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோமோ அந்த தலைப்பில் இருக்கான்னு பாருங்கள். நான் என்னுடைய இதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு பேச்சு போட்டி எடுத்துக்கிறேன். பேச்சு போட்டி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஆட் பார்ட்டிசிபென்ட் கொடுங்க. இது கொடுத்த உடனே உங்களுடைய ஸ்கூல்ஸில் இருக்கிற 1 முதல் 5 வகுப்பு வரை எல்லா மாணவர்களும் என்ன வந்துடும், பேர் வந்துடும். அதில் யார் யாரெல்லாம் நமக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்க பேரில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ பேர்லாம் செலக்ட் பண்ணிட்டேன். யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ பேர் செலக்ட் பண்ணிட்டேன். ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரோல் பண்ணி கீழே சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்த உடனே ஆட் பார்ட்டிசிபென்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வருது. நெக்ஸ்ட் வியூ பார்ட்டிசிபென்ட்ல போங்க. அவங்க பேரெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் தவறுதெல்லாம் நீங்கள் யாராவது ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் பேரை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிடலாம், ரிமூவ் பண்ணிடலாம். உங்களுக்கு யாரை ரிமூவ் பண்ணணுமோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கள், ரிமூவ் கிளிக் பண்ணுங்கள். ஆப்ஷன் கேட்கும். இங்கே கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், கீழே சப்மிட் இருக்கு இல்லைங்களா, சப்மிட் கொடுத்துட வேண்டியதான். நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டா என்ன ஆகிடும், அந்த பேர் மட்டும் லெஃப்ட் ஆகிடும். இன்கேஸ் தவறுதெல்லாம் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா, இல்லை சார் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, மறுபடியும் இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அந்த செலக்ட் ஆன ஆப்ஷன் காணாமல் போயிடும். ஸோ நம்ம வியூ பார்ட்டிசிபென்ட் கரெக்ட், எல்லாமே கரெக்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் செலக்ட் வின்னர் பார்க்க போகிறோம். செலக்ட் வின்னர் கிளிக் பண்ண உடனே நம்ம சைல்டு யார் யார் பேர்லாம் நம்ம வந்து பார்ட்டிசிபென்ட்ல இருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் வந்துடும். இதில் நீங்கள் யாரை ஃபர்ஸ்ட்டு செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வின்னர், செகண்ட் செலக்ட் பண்ணுறவங்க செகண்ட் வின்னர். ஓகேங்களா? நீங்கள் ஆர்டரில் இது பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இதை சூஸ் பண்ணுறது முன்னாடி நம்ம நேம் லிஸ்ட்டை ஒரு தடவை மேனுவலாக எழுதி வச்சுட்டு செக் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க.
சம்டைம் தவறுதலாக நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் செலக்ட் பண்ண உடனே கீழே என்ன வந்துடும், ஒரு கப்பு கொடுத்து நம்பர் 1 அப்படின்னு வந்துடும். இங்கே செலக்ட் பண்ண உடனே கப்பு கொடுத்து 2ன்னு வந்துடும். ஸோ மறுபடியும் கப்பு கொடுத்து 3 வந்துடும். ஓகேங்களா? இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணி முடிச்ச உடனே பேர் கரெக்டாக இருக்கா, எமிஸ் நம்பர் கரெக்டாக இருக்கா, ஏன்னா ஒரே பேரில் 2 குழந்தைங்க கூட இருப்பாங்க. செக் பண்ணிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. நெக்ஸ்ட்டு யார் ஃபர்ஸ்ட் வின் பண்ணுறாங்களோ அவங்களுடைய வீடியோவோட லிங்க்கை மட்டும் நம்ம என்ன பண்ணணும், இங்கே பேஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது மூணாவது வந்தவங்களுடைய வீடியோ என்ன பண்ண தேவையில்லை, இங்கே பேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஃபர்ஸ்ட் வந்து பிரியதர்ஷினி அப்படி சைல்டுனா அந்த சைல்டோட லிங்கை மட்டும் என்ன பண்ணணும், அவள் பேசுகிற வீடியோ நம்ம என்ன பண்ணணும், கூகுள் டிரைவ்ல அப்லோட் பண்ணிட்டு அந்த லிங்க் எடுத்து நம்ம என்ன பண்ணணும், ஷேர் பண்ணி பேஸ்ட் பண்ணணும். உங்களுக்கு அது எப்படின்னா நான் ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் என்ன பண்ணுங்க, அதையும் என்ன அந்த வீடியோவும் கோத்ரூ பண்ணிக்கோங்க டவுட்டாக இருந்ததுன்னா. நான் என்னுடைய வீடியோ லிங்கை காப்பி பண்ணிட்டேன். ஜஸ்ட் இங்கே வச்சு என்ன பண்ணுங்க, கண்ட்ரோல் வி கொடுங்க, இல்லை பேஸ்ட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு டேட்டா எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கொடுத்தோன்னே சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தோன்னே the selected winner list cannot be edited, please check before submitting. நீங்கள் இது வந்து ஒன் டைம் என்ட்ரி, நீங்கள் ஒரு டைம் கொடுத்துட்டு என்ன பண்ண முடியாது, ஆல்டர் பண்ண முடியாது. கரெக்டானு கேட்குறாங்க. நம்ம செக் பண்ணிட்டு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தோன்னே winners added successfully, we winner அப்படி கொடுத்தோம்னா யார் யார் பேரில் நம்ம கொடுத்துருக்கோமோ அவங்க பேரில் அங்கே என்ன வந்துடும், குழந்தைங்க ஃபோட்டோவோட பேரோட வந்துடும். நம்ம என்ன பண்ணிடலாம், செக் பண்ணிட்டு முடிச்சிடலாம். இப்போ இதே போல் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஒரு மொத்தம் 11 தலைப்புக்கு நம்ம என்ன பண்ணணும், ஏற்றணும். சம்டைம் எங்கள் இதில் வந்து சில தலைப்புகள் ஆள் இல்லை, இப்போ பலகுரல் போட்டி மிமிக்ரிலாம் எங்கள் இதில் யாருமே எங்கள் ஸ்கூலில் யாருமே இல்லைன்னா என்ன பண்ணிடலாம், நீங்கள் விட்டுடலாம். இது வந்து எல்லா போட்டியிலும் எல்லாமே கலந்து கொள்ள முடியாது. ஸோ யார் யாரெல்லாம் நம்ம ஸ்கூலில் நம்ம கலந்துக்கிட்டு வின் பண்ணியிருக்காங்களோ, எந்த போட்டியில் கலந்துருக்காங்களோ அவங்க மட்டும் அப்லோட் பண்ணுங்கள். உங்கள் டவுட் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.